வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பரமார்த்த குருவும் அவரது சீடர்களும் பற்றிய கதையைத்தான் பார்க்க போகின்றோம். பகுதி 3. உப்பு மூட்டையை விழுங்கிய ஆறு. உப்பு மூட்டையை ஆற்றில் இழந்த விவரத்தை கூற வந்த மட்டியைச் சுற்றி அனைவரும் அமர்ந்து கொண்டார்கள். அவன் கதை சொல்ல ஆரம்பித்தான். அப்போது என் அப்பா உப்பு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். உப்பு மூட்டையை ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு கழுதையின் முதுகில்தான் ஏற்றிக்கொண்டு செல்வார். எந்த ஊருக்காயினும் சரி, அது எவ்வளவு தொலைவில் உள்ள ஊராக இருந்தாலும் சரி, கழுதையின் மீதுதான் ஏற்றிக்கொண்டு செல்வார்கள். ஒரு நாள் வழக்கம் போல ஒரு சாக்கு உப்பையும் ஏற்றிக்கொண்டு கழுதையை ஓட்டிக்கொண்டு வந்து கொண்டிருந்தார். அந்த சாக்கிலோ ஓட்டை எதுவும் கிடையாது. நல்ல மூட்டைதான். நல்ல வெயில் நேரம். வேர்வையோ ஆறாக பெருகி ஓடிக்கொண்டிருந்தது. வழியில் குறுக்கிட்ட ஆற்றை கடந்துதான் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. தண்ணீர் இடுப்பளவு சென்று கொண்டிருந்தது. என் தந்தையார் நடு ஆற்றுக்கு வந்ததும் அந்த நீரில் குளித்து சூட்டை கொஞ்சம் தணித்து கொள்ளலாம் என்று எண்ணி அவர் குளிக்க ஆரம்பிக்கவும், அதை பார்த்த கழுதைக்கும் ஆற்றில் உருண்டு புரண்டு குளிக்கும் ஆசை உண்டாகிவிட்டது. அதுவும் உடனே குளிக்க ஆரம்பித்து விட்டது. என் தந்தையும் கழுதையும் குடித்து முடித்த பின்னர் மறுகரைக்கு செல்வதற்காக கழுதையை எழுப்பினார். அது எழுந்தவுடன் பார்த்தால் அதன் முதுகில் காலி சாக்குதான் காணப்பட்டது. கரைக்கு வந்த என் தந்தை, இந்த விதமாக காலி சாக்குதானே இருக்கின்றது, சாக்கில் ஏதாவது ஓட்டை இருக்குமா என்று கூட பார்த்தார். சாக்கில் எந்த ஓட்டையும் இல்லை, கிழிசலும் இல்லை. இந்த விதமாக அந்த கட்டு கூட அவிழ்க்கப்படவில்லை. இவ்விதம் இருக்க அந்த ஒரு மூட்டை உப்பு சென்று விட்டது பெரிய அதிசயம்தான் என்றுதான் பேசிக்கொண்டார்கள். அப்போது இந்த ஆறுதானே வஞ்சகமாக எடுத்துக்கொண்டுள்ளது என்றும் கரையிலுள்ளோர் பேசிக்கொண்டார்கள். என் தந்தை இவ்விதம் உப்பை இழந்ததை பற்றி பேசி வருத்தப்பட்டு கொண்டிருந்த போது, நல்ல காலம், உப்போடு போயிற்றே, உம்மையும் விழுங்காமல் இருந்ததே இந்த ஆறு, நீர் பிழைத்ததற்காக மகிழ்ச்சி அடைந்து கொள்ளும், கடவுளுக்கு நன்றி கூறும் என்று அங்கு நின்றவர்கள் கூறவும், என் தந்தை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எண்ணியவராக வந்துவிட்டார் என்று கூறினான் மட்டி. கதையை கேட்ட குருவும் சீடர்களும் அனுதாபப்பட்டனர். நல்ல காலம், அந்த ஆறு உப்பை தின்னாமல் இருந்திருந்தால் உன் தந்தையையும் கழுதையையும் கூட தின்றிருக்கும் என்றார் பரமார்த்த குரு. இவ்விதம் குரு கூறவும், ஆமாம் குருவே, என்னுடைய தந்தையும் அவ்விதம்தான் எண்ணினார். கடவுளே, என்னுடைய இந்த உப்பை இந்த ஆறு சாப்பிட்டதை பற்றி வருத்தமில்லை.
என்னையும் இந்த பாவப்பட்ட கழுதையையும் விட்டு வைத்தாரே, அதுவே போதும், இதுவே உன் கருணை என்று கூறி ஆற்றுக்கு நன்றி கூறி கடவுளுக்கும் பூஜை செய்தார். அதன் பிறகு அவர் அந்த ஆற்றின் பக்கமே செல்வதில்லை குருவே என்றான். பின்னர் என்னிடம் என் தந்தை ஆற்று பக்கமே செல்லக்கூடாது என்று கூறிவிட்டார். அதனால்தான் நான் ஆற்றை கண்டாலே குலை நடுங்கி போவேன் என்றான் மட்டி. இவ்வளவு கொடுமைகள் நிறைந்த ஆறு என்று நீங்கள் எல்லாம் ஏன் என்னிடம் முதலிலேயே சொல்லவில்லை என்று கோபப்பட்டார் குருநாதர். என்ன சுவாமி இது, முக்காலமும் உணர்ந்த நீங்கள் என்னுடன் வரும்போது என்ன துன்பம் வந்துவிடும் என்று எண்ணித்தான் பேசாமல் இருந்தேன் என்றான் மட்டி அழுது கொண்டே. ஆமாம் ஆமாம் என்று தலையசைத்து கொண்டாள் குருநாதர். பின்னர் காணாமல் போன நபரை பற்றி திரும்பவும் வருத்தப்பட ஆரம்பித்தார்கள். மட்டி சொன்ன கதையை கேட்பது வரை அமைதியாக இருந்தவர்கள் மீண்டும் ஒரு நபரை காணவில்லையே, நமக்குள் ஒரு நபரை காணவில்லையே என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு மீண்டும் அழுக ஆரம்பித்தார்கள். இதை பார்த்தான் ஒரு வழிபோக்கன். இவர்கள் என்ன அடிமுட்டாளாக இருக்கின்றார்கள், அவர்கள் கணக்குப்படி 6 பேர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். இவர்கள் எண்ணும்போது எண்ணுபவர் தன்னை கணக்கில் சேர்க்காமல் இருக்கின்றார். அதுதான் ஒரு நபர் குறைவதற்கு காரணம். இது கூட இந்த மாங்கா மடையர்களுக்கு தெரியவில்லையே என்று எண்ணியவனாக இவர்களிடமிருந்து பணம் பறிக்க வேண்டும் என்கிற எண்ணமுடன் அவர்களிடம் ஒன்றும் தெரியாதவன் போல பேசினான். என்ன நடந்தது? ஏன் இவ்விதம் அனைவரும் துயரத்துடன் காணப்படுகின்றீர்கள் என்று கேட்டான். பரமார்த்த குருவோ அங்கு நடந்தவைகள் அனைத்தையும் கூறினார். நாங்கள் மொத்தம் 6 பேர்கள். ஆற்றை கடந்து வருவதற்கு முன்னால் எங்களை நாங்கள் எண்ணி பார்த்து கொண்டோம். சரியாக 6 பேர்கள் இருந்தோம். ஆனால் ஆற்றில் இறங்கி கரையேறும் போது எண்ணி பார்த்தால் ஒரு நபரை காணவில்லை. 5 பேர்கள் தான் இருக்கின்றோம். ஒவ்வொருவரையும் கொண்டு என்ன சொன்னேன், 5 பேர்கள் தான் இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் கடைசியாக நானும் எண்ணினேன், 5 பேர்கள் தான் இருக்கின்றார்கள். இந்த விதமாக ஆற்றில் இறங்கியதால் அநியாயமாக ஒருவரை இழந்து இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றோம் என்றார் பரமார்த்த குரு. இவர்கள் அனைவரும் வடிகட்டின மடையர்களாக இருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்ட அந்த புதியவன், ஐயா குருநாதரே, நீங்கள் அனைவரும் புண்ணியம் செய்தவர்கள், அதனால்தான் நீங்கள் தப்பித்து கொண்டீர்கள். ஒருவரை மட்டும் விழுங்கிவிட்டு 5 பேர்களை விட்டு வைத்துள்ளது. அதனால் நீங்கள் தான் இந்த ஆற்றுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஐயா, நான் ஒரு மந்திரவாதி. உங்கள் சீடர்களில் ஒருவனை இந்த பொல்லாத ஆறு பிடுக்கி விழுங்கிவிட்டதல்லவா? அந்த நபரை நான் உயிரோடு மீட்டு தர முடியும். இவ்விதம் அவரை மீட்டு தர வேண்டுமென்றால் கொஞ்சம் பணம் செலவாகுமே என்றான். ஆறு விழுங்கியவனை உயிருடன் மீட்டு தருவதாக கூறுகிறானே இந்த மந்திரவாதி, இவன் மூலமாக அவனை மீண்டும் பெற்றுவிட்டால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எண்ணிய குருநாதர் மந்திரவாதியிடம் பேசினார்.
ஐயா மந்திரவாதி அவர்களே, என்னிடம் 10 பணம் உள்ளது. அதை அப்படியே தந்துவிடுகின்றேன். எப்படியும் ஆறு விழுங்கியவனை நீங்கள்தான் மீட்டுத்தர வேண்டும் என்றார். கண்டிப்பாக மீட்டுத் தருகின்றேன். நீங்கள் ஒரு ஞான பழமாக திகழ்வதால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக உரிய மரியாதை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த 10 பணத்திற்கு போனால் போகிறது என்று ஒத்துக்கொள்கிறேன். இந்த மந்திரக்கோளின் மகிமை பற்றி என்னை விடவும் உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அதிசயமான மந்திரக்கோளின் துணை கொண்டுதான் ஆறு விழுங்கிய நபரை மீட்டுத்தரப்போகிறேன் என்றான். தன்னை பற்றி புகழ்ந்து கூறியதும் குருவுக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. உடனே தன்னிடமிருந்து 10 பணத்தையும் எடுத்து அவனிடம் கொடுத்து விட்டார். பணம் கிடைத்ததும் அவன் மந்திரங்களை ஜெபிக்க ஆரம்பித்து விட்டான். ஆமாம், சிறிது நேரம் நன்றாக நடித்தான். பிறகு மந்திரங்களை ஏற்ற இறக்கம் கொடுத்து உச்சரித்தான். அதன் பின்பு அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்தான். நீங்கள் அனைவரும் வரிசையாக முன்பக்கம் பார்த்துதான் நிற்க வேண்டும். இப்போது நான் மந்திரம் கூறப்போகிறேன். மந்திரத்தை கூறி முடித்ததும் என் முன்னால் வந்து குனிந்தபடி நிற்க வேண்டும். இவ்விதம் நீங்கள் குளித்த வண்ணம் நின்று கொண்டிருந்தால் முதலில் நிற்பவரின் முதுகில் ஓங்கி ஒரு அடி கொடுப்பேன். அப்போது அவர் 1 என்று உங்கள் அனைவருக்கும் கேட்கும்படி கூற வேண்டும். இவ்விதமாக 6 பேர்களை வரவழைப்பேன். 1, 2, 3 என்று 6 வரை நீங்கள் சொல்வதை கேட்கலாம். இதன் மூலம் 6 நபர்களும் உள்ளதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம் என்று கூறி ஒவ்வொருவரின் முதுகிலும் அடித்த வண்ணம் இருந்தான். 1, 2 என்று சொல்ல ஆரம்பித்து கடைசி நபர் 6 என்று சொல்லி முடித்தான். ஒவ்வொருவருக்கும் விழுந்த அடி பலமாகவே இருந்தது. இருந்தாலும் தொலைந்து போன நபர் வந்து சேர்ந்தாரே என்கிற மகிழ்ச்சிதான் அவர்களுக்குள் ஏற்பட்டது. ஐயா, உங்களுடைய மந்திர சக்தியால் 6 பேர்களும் நலமாக இருக்கின்றோம். தொலைந்து போன அந்த 6வது நபரை எப்படியோ கொண்டு வந்து விட்டீர்களே, அதற்கு எங்கள் சீடர்கள் சார்பாகவும் எமது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று பரமார்த்த குரு கூறினார். 10 பணங்களையும் பெற்றுக்கொண்ட அந்த வழிப்போக்கன் சரியான ஏமாளிகள் என்று மனதிற்குள் கூறி சென்று விட்டான். எப்படியோ கஷ்டப்பட்டு முதுகில் மந்திரவாதியின் அடியையும் வாங்கி கொண்டு 6வது நபரையும் கண்டுபிடித்து விட்டோம். ஆற்றை கடந்து வந்ததே வந்தோம். அந்த செல்வந்தரை பார்த்து பணம் பெற்று செல்லலாம் என்று எண்ணி அங்கு சென்று அவரிடமிருந்து வேண்டிய காணிக்கையை பெற்று மீண்டும் வந்து எப்படியோ ஆற்றை கடந்து மடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள் அனைத்து புத்திசாலிகளும். ஓகே மக்களே, இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலின் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.